மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு முக்கியமான தீர்மானத்தை ஏகமனதாக நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக பொள்ளாச்சி பாலியல் வன்கொடூர வழக்கில் குற்றவாளிகளை தப்பவிடாமல் உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிபிஐ விசாரணை நடத்தி நீதி வழங்கிட வேண்டும் என்ற நிலையிலே ஒரு முக்கியமான தேவையான தீர்மானத்தை நாங்கள் ஒன்று கூடி நிறைவேற்றியிருக்கிறோம். அதனுடைய நகல், அந்த தீர்மானத்தினுடைய நகல் இன்னும் சிறிது நேரத்தில் உங்களிடத்தில் வழங்கப்படவிருக்கிறது. இதற்கிடையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மதச்சார்பற்ற கூட்டணியின் சார்பில் தமிழகம், புதுச்சேரியில் தோழமை கட்சிகள் போட்டியிட தொகுதிகள் இங்கு நாங்கள் உங்களிடத்தில் எந்தெந்த தொகுதிகள், எத்தனை தொகுதிகள் என்பது ஏற்கனவே உங்களிடத்தில் முறையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்தந்த எந்தெந்த தொகுதிகளை எந்தெந்த கட்சியின் சார்பில் நிறுத்த வேட்பாளர்கள் நிறுத்தப்பட இருக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து ஒரு நான்கைந்து நாட்களாக பத்திரிகைகளில், ஊடகங்களில் தகவல் தகவல் என்ற அடிப்படையில் நீங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தாலும், ஆனால் இப்பொழுது முறைப்படி எல்லா கட்சிகளோடு முறையாக உட்கார்ந்து பேசி நல்ல வகையில், சுமூகமான முறையில், மகிழ்ச்சியான நிலையில் அதையெல்லாம் முடித்து நேற்று இரவு தான் அதை முடித்திருக்கிறோம். ஆக இன்று காலையிலே உங்களை அழைத்து அந்த விவரங்களை இப்பொழுது நான் உங்களிடத்தில் படிக்கவிருக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தோழமை கட்சிகள் போட்டியிட தொகுதியினுடைய விவரம். வருகிற பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் அங்கம் வகிக்கக்கூடிய பின்வரும் தோழமை கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் விவரம் வருமாறு: திராவிட முன்னேற்றக் கழகம் சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, மத்திய சென்னை, திருவெறும்புதூர், காஞ்சிபுரம் தனி தொகுதி, அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நீலகிரி தனி தொகுதி, பொள்ளாச்சி, திண்டுக்கல், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி தனி தொகுதி, திருநெல்வேலி ஆகிய இருபது தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிடுகிறது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் திருவள்ளூர் தனித்தொகுதி, கிருஷ்ணகிரி, ஆரணி, கரூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி பத்து தொகுதிகள், புதுச்சேரி உள்ளிட்ட பத்து தொகுதிகளில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஈரோடு, ஈரோடு தொகுதி ஒரு தொகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிடுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோயம்புத்தூர், மதுரை இந்த ரெண்டு தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர், நாகப்பட்டினம் தனி தொகுதி இந்த இரண்டு தொகுதிகளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரம், இந்த ராமநாதபுரம் ஒரு தொகுதியிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி போட்டியிடுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரம் தனி தொகுதி, சிதம்பரம் தனி தொகுதி இந்த இரண்டு தொகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் போட்டியிடுகிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல், இந்த நாமக்கல் என்ற ஒரு தொகுதியிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகிறது. இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர், இந்த பெரம்பலூர் என்கிற ஒரு தொகுதியிலே இந்திய தேசிய இந்திய ஜனநாயக கட்சி போட்டியிடுகிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் அதை நான் இங்கே நினைவுபடுத்துகிறேன். ஈரோடு தொகுதி போட்டியிடக்கூடிய நிலையில் இருந்தாலும் அந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினர் என்கிற அந்த பொறுப்பு வரக்கூடிய நேரத்தில் அது வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ரெண்டு மூன்று ஆண்டு காலமாக இங்கே அமைந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சியை பொறுத்தவரையில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்திய மாநில அரசுகளுடைய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலே, வலியுறுத்தக்கூடிய வகையிலே, வற்புறுத்தக்கூடிய நிலையிலே பல நிலைகளில் ஒருங்கிணைந்து பல போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, மறியல்களை, உண்ணாவிரத நிகழ் போராட்டங்களை எல்லாம் தொடர்ந்து நாங்கள் நடத்தி வந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அந்த வகையில் அந்த கூட்டணி என்பது தொடர்ந்து கொண்டிருந்தாலும், அந்த தோழமையை தொடர்ந்து ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து கொண்டிருந்தாலும், வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் அந்த தோழமை இன்னும் சிறப்பான வகையில் அது கூட்டணியாக மாறி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்கிற பெயரை பெற்று இந்த தேர்தல் களத்தில் நாங்கள் ஈடுபடவிருக்கிறோம். ஆகவே ஏதோ பேரத்தின் அடிப்படையில் அமைந்த கூட்டணி இந்த கூட்டணி அல்ல, கொள்கை அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி இந்த கூட்டணி. ஆகவே அந்த கூட்டணியின் சார்பில் நாங்கள் களம் காண இருக்கிறோம். ஆக மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.